முக்கிய நிகழ்வுகள் இன்றைய பாரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான இடம் ஆக்கிரமிப்பு நடவடிக்கை எடுக்க சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்தல் காரைக்காலில் கனமழை நீரில் மூழ்கி பாழான இருநூறு ஏக்கர் பருத்தி நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை புதுச்சேரியில் கோடை மழை வெப்பம் தரிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினர் அபகரித்துள்ளார்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் கோவில் உடனடியாக மீட்க வேண்டும் என நேரு எம்எல்ஏ வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி காமாட்சியம்மன் கோவில் வீதியில் உள்ளது இந்த இடத்தை முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினர் அபகரித்து இங்குள்ள பத்துக்கும் மேற்பட்ட கடைகளில் வாடகைகளை அரசியல்வாதி பின்புலத்தோடு வசூலித்து வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினார் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலியான ஆவணங்களை கொடுத்து முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினருக்கு சொந்தம் என நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டிய நேரி எம்எல்ஏ அபகரிப்பாளரிடமிருந்து உடனடியாக கோவில் இடத்தை மீட்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் இந்த நிலையில் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கொடுத்த புகார் அடிப்படையில் புகாரை விசாரித்த அறநிலையத்துறை செயலர் உடனடியாக அபகரிப்பாளரிடம் இருந்து கோவில் இடத்தை மீட்டு கோவிலுக்கு வருமானம் வர வழிவகை செய்ய வேண்டும் என்றும் இது சம்பந்தமான அறிக்கையை பதினைந்து தினங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறநிலையத்துறை கமிஷனருக்கு உத்தரவிட்டிருந்ததாக குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு உத்தரவு அறிக்கை கிடைத்ததும் இந்து அறநிலையத்துறை கமிஷனர் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அபகரிப்பாளருக்கு ஆதரவாக செயல்படும் வகையில் விடுமுறையில் சென்றுள்ளதாக குற்றம் சாட்டினார் எனவே அபகரிப்பாளருக்கு சாதகமாக செயல்படும் ஆணையர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து கோவில் இடத்தை உடனடியாக மீட்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார் காரைக்காலில் வடிகால்கள் தூர்வாரப்படாததால் பருத்தி வயல்களில் மழைநீர் சூழ்ந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர் காரைக்கால் மாவட்டத்தில் பருத்தி பயிர் கோடை காலங்களில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது இந்த ஆண்டு காரைக்கால் மாவட்டத்திற்கு உட்பட்ட அம்பகரத்தூர் பகுதியில் சுமார் இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு உள்ளது தற்போது பருத்தி பயிர்கள் நன்கு வளர்ந்து காய் வைத்து பருத்தி வெடிக்கும் பருவத்திற்கு வந்த நிலையில் திடீரென கடந்த மூன்று நாட்களாக பெய்த மழையால் பருத்தி வயல்களில் தண்ணீர் தேங்கியிருப்பதாகவும் தண்ணீர் வடிவதற்கு ஏதுவாக வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் வயல்களில் தேங்கிய மழைநீர் வடிவதற்கான சூழல் இல்லை எனவும் மழையின் காரணமாக வெடித்த பருத்தி காய்கள் வீணாகிவிட்டதாகவும் சிறிய காய்கள் கொட்டிவிட்டதாகவும் செடிகள் வாடி காணப்படுவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர் எனவே நாட்களுக்கு மழை இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கும் நிலையில் இந்த மழைக்கே தாக்கு பிடிக்காத பருத்தி செடிகள் மேலும் மழை பெய்தால் முற்றிலுமாக அழுந்திவிடும் சூழல் ஏற்படும் என்பதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் காப்பீட்டுத் தொகையினை வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் பருத்தி வந்து பணப்பயர் விவசாயத்தில் சொல்லியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டு ஒரு செடிக்கு ஒரு நாற்பது ஐம்பதுக்காய் இருந்தாலும் ஒரு நார்மலா ஒரு இருக்கும் போன வருஷம் சுத்தமாக ஏட்ட கிடையாது இந்த வருஷம் பருத்தியில வந்து கீழே இருந்து ஒரு கா ஆறு காலாம் இருக்குது பாக்கி எல்லாமே கருவி கீழே விழுந்துட்டு மழை இதெல்லாம் இப்போ செடியே என்ன இப்போ மழுகிற நிலைக்கு ஆகுது தண்ணி ஆனா இந்த ஒரு வாரத்துக்கு தண்ணி நிற்கும் மூணு நாளைக்கு கூட நாலாவது நாள் தண்ணி வடிஞ்சிடும் வடிஞ்சாதான் அந்த மண் ஈரப்பதம் குறைஞ்சாதான் செடி கிளம்புறது வாய்ப்பு இப்ப அது அந்த மாதிரி இருக்க இருக்க இருக்கிறது கீழே இருக்கிற சப்பங்கிறது அந்த காயா இருக்கிறது கூட அருகி போய் புழுவா போய் இழம் இடம் சுத்தமல்ல வாய்ப்பு நிறைய இருக்கு விவசாய இலாக்காவுக்கு அறிவுரைப்படுத்துறது என்னங்கன்னா எங்களுக்கு வந்து நிவாரணமும் இதை பார்வையிட்டு அவங்க கலெக்டர் கொடுக்கணும் குடிச்சு மனு கொடுத்தா வந்தாதான் இங்க விவசாயிகள் பாதிக்கலாம் பதிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த பருத்தி தொடர்ந்து வெப்ப சலனம் காரணமா பத்து நாளா தொடர்ந்து விட்டு விட்டு மழை பெஞ்சதன் காரணமா அனைத்து சப்பைகளும் கொட்டி இருக்குது அதே சமயம் இப்ப கடுமையான மழை பெய்ய ஆரம்பிச்சது நைட்ல இருந்து ஆரம்பிச்சதுல ஊர் ஃபுல்லா படுத்தி எல்லாம் முழுகி வரப்பு வழிஞ்சு ஓடுற அளவுக்கு வாய்க்காலும் சரியாத வெட்டாத காரணத்தினால வழிஞ்சு ஓடாத இருக்கு இன்னும் மூன்று நாளைக்கு தொடர்ந்து மழை பெய்யுங்கிற சொல்லிக்கிட்டு இருக்காங்க இருபது தேதி வரைக்கும் கடுமையான மழை வர வாய்ப்பு இருக்கு மேலடுக்கு சுழற்சி நமக்கு இலங்கை பக்கம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த நேரத்துல இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற பத்துக்கா கூட வெடிச்சும் எடுக்க முடியாத சூழ்நிலை பாதி பேருக்கு இருக்கு பாதி பேருக்கு செடியை மண் அணைக்கல கோரையா இருக்குது அதிகமான பிரச்சனைகள் இருக்குது அதனால இந்த நடை புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதல் சாரல் மழை பெய்து வருகிறது இதனால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது புதுச்சேரியில் ஏப்ரல் மாதம் தொடங்கியதில் இருந்தே வெயில் சுட்டரித்த நிலையில் கடந்த சில நாட்களாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் புதுச்சேரி நகர பகுதியான கடற்கரை சாலை உப்பளம் முத்தியால்பேட்டை புதிய பேருந்து நிலையம் மற்றும் கிராம பகுதிகளான வில்லியனூர் பாகூர் திருக்கனூர் கன்னியாகோவில் காலாபட்டு மதக்கடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது மழையால் பூமிக்குளிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் கோடை விடுமுறையில் புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் மேலும் மழையின் காரணமாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் குடைபிடித்தபடி சென்றனர் இதனிடையே லேசான கடல் சீற்றம் காரணமாக புதுச்சேரி கடற்கரையில் இறங்க சுற்றுலா பயணிகளுக்கு போலீசார் தடை விதித்து கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர் புதுச்சேரியில் நாற்பது வருடம் பழமையான மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து சாலையில் விழுந்தது அதனை தீயணைப்பு துறையினர் அப்புறப்படுத்தினர் நள்ளிரவு முதல் புதுச்சேரியில் சாரல் மழை பெய்து வருகிறது இதனால் மரங்கள் நடப்பட்ட இடங்களில் மண் ஈரப்பதமாக காணப்பட்டது இந்த நிலையில் நகரின் மைய பகுதியான நீடராஜப்பர் வீதியில் உள்ள நாற்பது வருட பழமை வாய்ந்த மரம் ஒன்று ஈரப்பதம் காரணமாக இன்று காலை வேரோடு சாய்ந்து சாலையில் விழுந்தது இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் அறவை கருவிகள் மூலம் சாலையில் விழுந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர் தொடர்ந்து வெட்டிய மரத்தை வனத்துறையினர் வனத்துறைக்கு எடுத்து சென்றனர் மேலும் மரம் விழுந்தது காலை நேரம் என்பதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது புதுச்சேரியில் காலை முதல் சாரல் மழை பெய்து வரும் நிலையில் கடற்கரையில் தடையை மீறி குளித்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர் புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் இன்று அதிகாலை புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதியில் விட்டு மழை பெய்து வருகிறது இந்த நிலையில் புதுச்சேரி கடல் வழக்கத்திற்கு மாறாக சற்று சீற்றமாக காணப்பட்டது இதனையடுத்து புதுச்சேரி கடற்கரையில் தடையை மீறி குளித்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அப்புறப்படுத்தினர் மேலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு புதுச்சேரியில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ள நிலையில் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் கட்டுமர மீன்பிடி படகுகள் பாதுகாப்புடன் மீன்பிடிக்குமாறு புதுச்சேரி மீன்வளத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது புதுச்சேரியில் உள்ள அனைத்து பத்திரப்பதிவு துறையிலும் லஞ்சம் தலைவிறுத்தாடுவதாக அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் குற்றம் சாட்டியுள்ளார் இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு பொறுப்பேற்றது முதல் அனைத்து துறையிலும் லஞ்சம் ஊழல் தலைவிறுத்தாடுகிறது அரசு துறைகளில் எந்த பணிகளாக இருந்தாலும் மக்கள் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என்ற நிலை உள்ளது இதனால் அப்பாவி ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர் குறிப்பாக புதுச்சேரி அரசின் பத்திரப்பதிவு துறையில் லஞ்சம் கோர தாண்டவும் ஆடுகிறது எந்த பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும் என்றாலும் லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடக்கிறது வில்லனூர் பாகூர் திருக்கனூர் போன்ற கிராம கிராமப்புறங்களில் அலுவலகங்களில் எந்த பத்திரத்தையும் உடனடியாக பதிவு செய்வதே இல்லை சார்பதிவாளர்கள் பற்றாக்குறை என்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்தி லஞ்சம் ஊழலுக்கு வித்திடுகின்றனர் குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால்தான் எந்த பத்திரமும் பதிவு செய்யப்படுகிறது இதனால் கிராமப்புறங்களில் வீடு மனை வாங்க பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது புதுச்சேரி லஞ்ச ஒழிப்புத்துறை பத்திரப்பதிவு அலுவலகங்களில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டும் காணாமலும் உள்ளது பத்திரப்பதிவு அலுவலகங்களில் அதிகாரிகள் பெறும் லஞ்சம் ஆளும் கட்சி தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் வரை செல்கிறது புதுச்சேரியில் மனை வீடு வாங்க விரும்புவோர் பத்திரப்பதிவு துறையின் அடாவடியில் எந்த சொத்தையும் வாங்குவதற்கு முன்வருவதில்லை இது குறித்து மேதகு துணைநிலை ஆளுநர் தலையிட்டு பத்திரப்பதிவு துறையில் நடைபெறும் லஞ்ச ஊழலை தடுத்து நிறுத்த வேண்டும் அனைத்து கிராமப்புற பத்திரப்பதிவு அலுவலகங்களிலும் சார் பதிவாளர் பணியில் இறக்க உத்தரவிட வேண்டும் என புதுச்சேரி மாநில மு கார்பில் வலியுறுத்தி கேட்டுக் தெரிவித்துள்ளார் புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரிக்குடியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நரசிம்மர் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார் புதுச்சேரி அருகே சிங்கிரிக்குடியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் இந்த திருக்கோவிலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு வாகன சேவையுடன் நரசிம்மர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார் இதன் ஒரு பகுதியாக அலங்கரிக்கப்பட்ட லட்சுமி நரசிம்மர் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார் அவருக்கு கோவில் பட்டாச்சாரியார்கள் சிறப்பு பூஜை செய்து பின்பு உட்புறப்பாடு நடைபெற்றது இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்கள் டெங்கு விழிப்புணர்வு பேரணி சென்றனர் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினாறாம் தேதி தேசிய டெங்கு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது இதனை ஒட்டி சுகாதாரத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது இதில் டயர் பிளாஸ்டிக் கப் தேங்காய் ஓடு போன்றவற்றில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் டெங்குவிற்கு தனி மருந்து இல்லை கொசு ஒழிப்பே சிறந்தது உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சடிக்கப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியும் ஆட்டோவில் ஒளிபெருக்கி பொருத்தி டெங்கு குறித்து விழிப்புணர்வு செய்தவாறு நூற்றுக்கும் மேற்பட்ட சுகாதாரத்துறை ஊழியர்கள் புதுச்சேரி லால் பகதூர் சாஸ்திரி சாலையில் இருந்து முக்கிய வீதிகள் வழியாக பேரணி சென்றனர் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா திறந்து வைத்தார் சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி முழுவதும் திமுக சார்பில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டு தினந்தோறும் குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன உருளையன்பேட்டை வில்லியனூர் முத்தியால்பேட்டை நெல்லித்தோப்பு மனவழி கதிர்காமம் தொகுதிகளைத் தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதியில் தொகுதி செயலாளர் மோகன் ஏற்பாட்டின் பேரில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது எஸ் பி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை அவைத் தலைவர் எஸ் பி சிவகுமார் முன்னிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா திறந்து வைத்து தர்பூசணி இளநீர் நீர்மோர் ரோஸ் மில்க் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார் மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் பாரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான இடம் ஆக்கிரமிப்பு நடவடிக்கை எடுக்க சட்டமன்ற உறுப்பினர் நேரு வலியுறுத்தல் காரைக்காலில் கனமழை நீரில் மூழ்கி பாழான இருநூறு ஏக்கர் பருத்தி நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை புதுச்சேரியில் கோடை மழை வெப்பம் தெரிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்